நம்மளுடைய ஐம்புலன்கள் பஞ்சபூதங்கள் நம்மளுடைய அகங்காரம் நம்மளுடைய மனது நம்மளுடைய அறிவு இது எல்லாமே வந்து பௌதீக விஷயங்கள் தான் அப்போ இந்த பௌதிக விஷயங்கள்ன்றது என்ன நாம வந்து இந்த உலகத்துக்கு சம்மந்தமான விஷயம் ஆனால் ஆன்மீகம்ன்றது என்ன அப்படின்னா நாம் வந்து இந்த உலகத்தில் வந்து இருக்கவே இருக்க தேவையில்லாத ஒரு நபர் நம்ம ஆண்பம் இந்த ஆத்மா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் நம்மளுடைய பௌதிக ஆசையினால் இங்கே இருந்து கொண்டே இருக்கும்

எனக்கு வந்து போலீஸ் ஃபோர்ஸ் இவ்வளோ தேவையில்லை எனக்கு வந்து இவ்வளவு நீதிபதிகள் தேவையில்லை எனக்கு இவ்வளோ சிறைச்சாலைகள் தேவையில்லை அப்போ என்ன ஆகும் செலவுகள் கம்மி எல்லாரும் நேர்மையாக வாழ ஆரம்பிச்சுட்டாங்க அப்படி தண்டனைகள் கம்மியாகிடும் அப்போ கடவுளுடைய செயலுக்கு யார் காரணம் கடவுள் காரணம் இல்லை நான் தான் காரணம் நீதிபதியுடைய நீதிக்கு யார் காரணம் நான் தான் காரணம் நீதிபதி காரணம் இல்லை நாம் இங்கே என்ன பண்ணுறோம் ஒரு ரெஃபரன்ஸ் ப்ரோக்ராம் தான் இது இந்த கேள்வி பதில்ன்றது என்ன ஒரு ரெஃபரன்ஸ் ப்ரோக்ராம் நாம என்ன பண்றோம் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றோம் அந்த பதிலுக்கு விவரிப்பான பதில் எங்க இருக்கு அப்படின்றதை உங்களுக்கு சொல்றோம் ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார் அவர்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கிறோம் நம்மளுடைய வீடியோ கிட்ட வீடியோல கமெண்ட்ஸ் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கும் நிறைய விளக்கங்கள் கேட்க இருக்கிறோம் தொடர்ந்து பேசலாம் அவரோடு வணக்கம் சார் நல்லா ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காங்க பஞ்சபூதம் தன்மாத்திரம் புத்தி கர்மேந்திரியம் ஜானேந்திரியம் மனது அகங்காரம் பிரகிருதி பற்றி அறிவது பௌதீகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆத்மா பற்றி அறிவது ஆன்மீகம் பௌதீகம் ஆன்மீகம் இவ்விரண்டிலும் உள்ள விஷ்ணுவை அறிவது வைணவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆக்சுவலி ஒரு கேள்வியாக இல்லாமல் ஒரு கருத்து இது எப்படி இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுத்துக்கிறது இல்லை அவர் சொன்ன விஷயம் கரெக்டு தான் பௌதிகம்ன்றதுதான் நான் சொன்னேன் இல்லை தான் இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள்ன்றது இப்படி அது இந்த மூன்றாவது திருப்பி சொல்கிறேன் நான் வந்து ஏன் வந்து ஒவ்வொரு சொல்கிற பதிலுக்கும் ஒரு மேற்கோளோட சொல்கிறேன் எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா மக்கள் கொண்டு போய் அதை போய் படிக்கட்டும் தெரிஞ்சுக்கட்டும் தான் நாம் இங்கே என்ன பண்ணுறோம் ஒரு ரெஃபரன்ஸ் ப்ரோக்ராம் தான் இது இந்த கேள்வி பதில்ன்றது என்ன ஒரு ரெஃபரன்ஸ் ப்ரோக்ராம் நாம என்ன பண்ணுறோம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறோம் அந்த பதிலுக்கு விவரிப்பான பதில் எங்கே இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன் பாகவத புராணம் மூன்றாவது க ஸ்கந்தம் அதில் இருபதாவது அத்தியாயம் கிட்டே வருது என்ன வருது இந்த பஞ்சபூதங்கள்னால் என்ன இந்த பஞ்சபூதங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு நீர் நெருப்பு காற்று ஆகாயங்களா எப்படி அமைக்கப்படுது அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து வரக்கூடிய இந்த நான் சொல்கிற பஞ்ச உணர்வுகள்னு சொல்கிறோம் இல்லையா மூக்கு தொண்டை காது இதெல்லாம் எப்படி வருது நான் தான் முதலே சொன்னேன் என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள்ன்றது எல்லாமே பௌதிக விஷயம்ன்றது இது எல்லாமே தான் எது நம்மளுடைய ஐம்புலன்கள் பஞ்சபூதங்கள் நம்மளுடைய அகங்காரம் நம்மளுடைய மனது நம்மளுடைய அறிவு இது எல்லாமே வந்து பௌதிக விஷயங்கள் தான் அப்ப இந்த பௌத்திக விஷயங்கள்ன்றது என்ன நாம வந்து இந்த உலகத்து சம்மந்தமான விஷயம் இந்த உலகத்து சம்மந்தமான விஷயம் தான் எல்லாமே ஆனால் ஆன்மீகம்ன்றது என்ன அப்படின்னா நாம வந்து இந்த உலகத்துல வந்து இருக்கவே இருக்க தேவையில்லாத ஒரு நபர் நம்ம ஆண்பம் இந்த ஆத்மா இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் நம்மளுடைய பௌதிக ஆசையினால் இங்கே இருந்து கொண்டே இருக்கும் எனக்கு வந்து இன்னும் நிம்மதி கிடைக்கல எனக்கு இன்னும் ஆசை அதிகமா இருக்கு எனக்கு வந்து அது கிடைக்கல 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 கிடைக்கலன்னு ஏங்கி கொண்டு வாழும்போது அந்த அது மறுபிறவி மறுபறவி மறுபறவின்னு கொண்டிருக்கு ஓகே அப்ப சரியான பாதையில போய் ஆன்மீக பாதையில போறோம்னா என்ன அர்த்தம் பௌதிக பாதை வேண்டாம் என்று தான் ஆன்மீக பாதை அப்போ என்ன பண்றோம் அதுதான் வந்து பிரக்தி பரேஷானுபோ விரக்தி அப்படின்றார் பக்தி பரேஷானுபோ விரக்தினா என்ன பக்தியில் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா முதல்ல அவனுக்கு என்ன வரணும் விரக்தி வரணும் ஒருத்தனுக்கு வந்து நான் பக்திமான் நான் வந்து இந்த மாதிரி உடை அணிந்திருக்கேன் நான் திலகம் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றவன் பக்தி மான் இல்லை பக்தி மான்றவன் யாரு எனக்கு முதல்ல பௌதிக விரக்தி வரணும் அதுக்கு என்ன ஸ்லோகம் என்ன சொல்றது உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு வந்து பசிக்குது பசித்தால் என்ன பண்ணுவோம் உணவு எடுத்துப்போம் உணவு எடுத்துக்கொண்ட உடனே என்ன நடக்கும் ரெண்டு விஷயம் நடக்கும் என்ன ஒண்ணு போகும் உனக்கு புஷ்டி கிடைக்கும் புஷ்டின்னா என்ன சக்தி கிடைக்கும் இதே தான் இங்கேயும் கிடைக்குது எங்க கிடைக்குது பக்தியின் மூலம் என்ன கிடைக்கும் நாம உடனே ச பகவானிடம் சரணடைகிறோம் கிடைக்கும் முதல்ல விரக்தி வரணும் இந்த தேவையில்லை விஷயங்கள் நமக்கு வந்து நம்மளை வந்து ஆட்குட்டி கொள்கிறது இந்த பௌதிக விஷயங்கள் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்ற நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்கள்ல அஹ் பற்று இல்லாம போறது அதுதான் வந்து இப்ப என்ன அப்படின்னா ஒரு விஷயம் கேட்டதுனால சொல்றேன் அதனால என்ன ஆகிடும் அப்ப வந்து எதுவுமே இல்லாமல் நான் வந்து தியானத்துல இருக்கணுமா அப்படின்றது இல்ல தான் திருப்பி பகவத்கீதை கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணணும் நீங்க பண்ணக்கூடிய விஷயங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்களாக பண்ணுங்கள்ன்றாரு உணவு எடுத்துக்கிறோனால திருப்பி சொன்ன நீங்க வந்து சர்வாதிகாரம்னு சொன்னீங்க அதை திருப்பி சொல்கிறேன் என்ன அப்படின்னா உணவு எடுத்துக்கிறோம் உணவு எடுத்துக்கும் போது என்ன பண்றோம் அவருக்கு வந்து அதை தூய்மைப்படுத்துகிறோம் அவருக்கு படைச்சிட்டு பண்றோம் கடவுளே நீ கொடுத்த உணவுக்கு நன்றி எடுத்துக்கிறோம் பார்க்கிறோம் பார்க்கும்போது என்ன பண்றோம் தேவையில்லாத போய் சினிமாவை பார்க்கறது தேவையில்லாத நிகழ்ச்சிகளை பார்க்கிறது தேவையில்லாம கண்ணை ஈடுபடுத்தாமல் என்ன பண்றோம் நல்ல விஷயங்கள் பகவானை பற்றி பார்ப்பது கோயிலுக்கு போவது கோயில் விஷயங்கள் ஈடுபடுவது இது கண்ணை யூஸ் படுத்துறோம் மூக்கு மூக்கு என்ன பண்றோம் தேவையில்லாத என்ன சொல்றதுன்னா ஆடம்பரமான விஷயங்கள் ஈடுபடாமல் மூக்கை வந்து பகவானுடைய மலர்களை உபயோகித்தது இந்த மாதிரி பண்றோம் இதுதான் வந்து திருப்பி ஒன்பதாவது ஸ்கந்தம் பாகவத்தினுடைய ஒன்பதாவது ஸ்கந்தத்துல அம்பரீஷா மகாராஜ் பண்ணதாக வருது அம்பரீஷ மகாராஜ் என்ன பண்றாரு எல்லா உடலுக்கும் எல்லா பாகங்களையும் பகவானுடைய சேவை உபயோகிக்கிறார் காலை உபயோகிக்கிறார் கையை உபயோகிக்கிறார் மனசை உபயோகிக்கிறார் புத்தியை உபயோகிக்கிறார் அப்ப என்ன பண்றோம் நம்ம நம்மளுடைய எல்லா புத்தி அகங்காரம் மனம் ஐப்புலன்கள் ஐம்பூதங்கள் எல்லாத்தையுமே பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தும் போது நாம தூய்மைப்படுகிறோம் ஓகே தூய்மைப்படுவது தான் இந்த வாழ்க்கை மனித வாழ்க்கைன்றது நம்ம தூய்மைப்பட வேண்டும் அதுக்கு தான் வந்திருக்கோம் ஓகே ஸோ இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லப்பட்ட கேள்விகள் அப்படின்றதுல அடுத்ததாக ரகு அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து வந்திருக்கீங்க சார் நீ சொல்லும் கடவுள் எல்லா ஜீவராசிகளையும் கொன்று அழித்ததாக உங்கள் எல்லா புராணத்துலேயும் இருக்கே அதுக்கு என்ன பதில் அப்போ இதெல்லாம் பொய்யா அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்குறாரு இந்த ரொம்ப உரிமையாக ரொம்ப நீ இப்போ நான் போன பதில் சொல்லணும் தான் திருப்பி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் என்ன அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்றோம் நம்மளுடைய சிறைச்சாலை இருக்கு நீதிமன்றங்கள் இருக்கு நீதிமன்றங்கள்ல நீதிபதி என்ன தண்டனை கொடுக்கிறார் தூக்கு தண்டனை கொடுக்கிறார் எதற்காக தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை எதுக்காக கொடுக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு உதாரணத்துக்கு இன்போடு நடந்துட்டு இருக்கு சில வந்து கற்பழிப்பு நடந்தாச்சு அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுங்க எல்லாரும் போராட்டம் நடத்துறீங்க அப்ப எதற்காக வந்து நீதிமன்றம் இவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்குது இன்னொருத்தருக்கு வந்து சிறைச்சாலைல பத்து வருஷம் இருங்கன்னு சொல்லுது இன்னொருத்தருக்கு சிறைச்சாலை இருபது வருஷம் இருங்க இன்னொருத்தருக்கு ஒரு வருஷம் இருங்க அப்ப ஏன் மாறி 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 வெவ்வேறு விதமான நீதிபதிகள் வெவ்வேறு விதமான நீதியை கொடுக்குறாங்க அவங்க செய்த தண்டனைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு நீதி கிடைக்குது அப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன இந்த நீதிபதி இந்த நபருக்கு எதற்காக தூக்கு தண்டனை கொடுத்து அந்த உயிரை தேவையில்லாமல் மாய்த்து விட்டாரா அப்போ நீதிபதியோட வேலை என்ன அது வந்து கரெக்ஷன் சென்டர்னு சொல்லுவோம் இல்லையா சிறை என்ன ஒரு கரெக்ஷன் சென்டர் அவர் வந்து கரெக்டாகி மறுபடியும் சமுதாயத்தில் நேர்மையுள்ள நபராக சமுதாயத்தில் நார்மலாக வாழக்கூடிய ஒரு சிட்டிசனாக வாழ வேண்டும்ன்றதான் நம்மளுடைய குறிக்கோள் அதே தான் கிரு கிருஷ்ணனும் வென்றார் அதுதான் பகவானும் விரும்புகிறார் அதுதான் கடவுளும் விரும்புகிறார் என்ன விரும்புகிறார் நாம் வந்து மா மாற்றிக்க மாட்டோமா நம்ம நேர்மை இப்போ நேர்மையாக வாழ மாட்டோமா நம்மளை வந்து ஒரு தர்மத்தின் அடிப்படையில் வாழ மாட்டோமா அப்படின்ற எண்ணத்துலாம் நமக்கு தண்டனை கொடுக்கப்படுது அப்ப தண்டனைகள்ன்றது எதற்கு நமக்கு சீர்திருத்தம் செய்யவே நம்மளை சரி பண்ணவே அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அவருக்கு வந்து நமக்கு தண்டனை கொடுக்கணும்ன்ற எண்ணமே கிடையாது இன்னைக்கு இன்னைக்கு உதாரணத்தை வச்சுப்போம் நம்ம இந்த ஊர்ல இருக்கீங்க இந்த ஊர்ல எல்லாரும் வந்து உறுதிமொழி எடுத்துட்டீங்க நாங்க வந்து தவறு செய்ய மாட்டோம் நம்மளுடைய என்ன சொல்றது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக எந்த செயலும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்ப அரசு ரொம்ப சந்தோஷப்படும் எனக்கு வந்து போலீஸ் போர்ஸ் இவ்வளவு தேவையில்லை எனக்கு வந்து இவ்வளவு நீதிபதிகள் தேவையில்லை எனக்கு இவ்வளவு சிறைச்சாலைகள் தேவையில்லை அப்ப என்னாகும் செலவுகள் கம்மி எல்லாரும் நேர்மையா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தண்டனைகள் கம்மியாயிடும் அப்ப கடவுளுடைய செயலுக்கு யார் காரணம் கடவுள் காரணம் இல்ல நான் தான் காரணம் நீதிபதியுடைய நீதிக்கு யார் காரணம் நான் தான் காரணம் நீதிபதி காரணம் இல்ல இந்த விஷயங்கள் தான் புரிஞ்சுக்கணும் ஆமா இந்த விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் நீதி அரசனுடைய வேலை நீதி கொடுப்பது நீதி எப்படி கொடுக்கிறார் நம்மளுடைய நம்மளுடைய தவறுகளுக்கு தன் தண்டனை கொடுக்கிறார் கொடுக்கிறார் அதுதான் கடவுள் பண்றது நமக்கு வந்து தவறுகள் செய்து விட்டோம் நம்ம தெரியாமலோ தெரிந்து தவறுகள் செய்து விட்டோம் அது தவறுகளை சரிதிருத்துவதற்காக தான் நமக்கு தனிகள் கொடுக்கப்படுது நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் போயிருங்க சார் அதாவது சத்தியம் பாரதியன் அப்படிங்கிற ஒரு இருந்து வந்திருக்கு ராமன் புனையப்பட்ட கதையா அப்படின்னு ஒரு கொஷின் அவர் அவரே முன் வச்சுட்டு தமிழ் சோழர் சேரர் மூதாதை சூரியர் குலத்தில் பிறந்த ஸ்ரீராமன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு கீழே வந்து ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லி திருவாலங்காடு ராஜேந்திர சோழன் செப்பு பட்டயம் ராஜேந்திர சோழன் மகன் வீரராஜேந்திரன் உடைய கன்னியாகுமரி பகவதி கோவில் கல்வெட்டு கேரளா சேரமன்னன் ராமராஜ சேகரவர்மன் குருமத்தூர் விஷ்ணு கோவில் கல்வெட்டு ராமன் புனைக்கதை என்றால் அதாவது இந்த கல்வெட்டுகள் எல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு ராமன் புனைக்கதை என்றால் புனை கதைகளில் ஒரு பாத்திரத்தை தமிழ் சோழ சேர மன்னர் எல்லாம் தங்கள் மூதாதை என்று கல்வெட்டு செப்புப்பட்டயங்களில் சொல்லி இருப்பார்களா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் வைக்கிறார் அதாவது கேள்வியை கேட்டு இதுக்கு அதெல்லாம் ஆதாரமா இருக்குன்னு பதிலையும் அவரே வைக்கிறாரு பட் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த டைரெக்டான கொஸ்டின் என்னன்னா ராமன் புனையப்பட்ட இருக்கு இப்போ ரெண்டு விஷயமா பார்ப்போமே ராமர் புனையப்பட்ட கதையா ராமாயணம்ன்றது நம்ம அப்படி தான் படிக்கிறோம் நம்மளுடைய பாடநூழல் எப்படி இருக்கு ஹிந்து மித்தாலஜின்னு சொல்கிறோம் ஹிந்து மித்தாலஜின்னு என்ன அர்த்தம் புனையப்பட்ட கதை ராமாயணம் ஒரு புனையப்பட்ட கதை மகாபாரதம் ஒரு புனையப்பட்ட கதை நம்மளுடைய இந்து மதம்னு சொல்றதே ஒரு புனையப்பட்ட ஒரு மதம் இதுதான் வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம் பள்ளிக்கூடங்கள் பாடசாலையில் அப்போ ரெண்டு விஷயமா பார்ப்போம் இன்னைக்கு ஒரு கதையாக வச்சுப்போமே அதை ஒரு கதையாக வச்சுப்போம் இப்போ கதையாக வச்சுட்டோம் அப்படின்னா இன்னைக்கு எவ்வளோ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எதிர்கிற கதை இன்னைக்கு ஒரு கதை எழுத போடுறோம் ஹாரி பாட்டர் கதை வருதா இல்லையா இன்றைக்கி ஹேரி பாட்டர் கதை எழுதுறாங்க நாவலா வெளியிடுறாங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் போய் நாவலை வாங்குறாங்க படிக்கிறாங்க நான் என்ன கேள்வி கேட்கிறேன் இந்த ஹாரி பாட்டர் கதையை இன்னொரு ஆயிரம் வருஷம் கழிச்சு மக்கள் படிப்பாங்களா இதே எதிர்பார்ப்பு இருக்குமா இதே மாதிரி எல்லாரும் பண்ணுவாங்களா சொல்ல முடியாது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி நிறைய பேர் கவிதைகள் கதைகள் எழுதியிருப்பாங்க அதெல்லாம் இன்றைக்கி நம்ம பேசுறோமா பேசல எவ்வளவோ கவிஞர்கள் வந்தாங்க எவ்வளவோ புலவர்கள் வந்தாங்க எக்கச்சக்கமான கவிதைகள் எழுதியிருப்பாங்க எக்கச்சக்கமான கதைகள் சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் ஏன் நம்ம பேசப்படலை அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நிதர்சனமான உண்மை உண்மையை வரலாறு அப்படி நடந்ததுனால தான் அது வந்து பேசப்படுது மக்கள் வந்து பார்த்துருக்காங்க வழிமுறை வழிமுறை தலைமுறை தலைமுறையாக சொல்லிட்டே வராங்க அது இன்னைக்கு நம்ம கொண்டு வந்து சேர்க்க முடியுது இதே தான் வந்து ராமாயணத்தினுடைய ஆரம்பம் ராமாயணத்தினுடைய ஆரம்பம் என்ன அப்படின்னா முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது ராமாயணம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா வால்மீகி போய் நாரதமணி அவர்கிட்ட கேட்கிறார் என்ன கேட்கிறார் அப்படின்னா இந்த ஒரு நெ நல்ல குணங்கள் உள்ள நபர் இந்த தரணியில வாழ்ந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வியே இந்த தரணியில பதினாறு குணங்கள் அவர் குணங்கள் ஒன்றா சொல்றார் அந்த பதினாறு குணங்களை சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு குணங்களும் சில நபர்கிட்ட அதிகமா இருக்கு சில நபர்ட்ட கம்மியா இருக்கு ஒரு நபர்கிட்ட வந்து இந்த குணம் அதிகமா இருக்கு இந்த நபர்ட்ட கம்மியா இருக்கு ஆனால் இந்த பதினாறு குணங்களும் கொண்ட நபர் யார் ஒருவர் முழுமையாக வாழ்ந்த நபர் உண்டா இல்லையா இதுதான் கேள்வி அதற்கு நாரதர் சொன்ன பதில் என்ன ஆமாம் இந்த பதினாறு குணங்கள் கொண்ட நபராக வாழ்ந்தவர் ஒருவரே அது ராமர் தான் அப்படின்னு அவருடைய சொல்றார் அப்ப அந்த கதை வந்தது இந்த பதினாறு குணங்களை விரைவுபடுத்துறதுக்காக வந்தது இந்த குணங்கள் இப்படி இருந்தது இந்த குணங்கள் இங்க வெளிப்பட்டது அப்படின்னு தான் இந்த கதையே வந்தது கதை என்ன சொல்றது வரலாறு இது ஒண்ணு இரண்டாவது பதில் மூன்றாவது பதில் அங்க இருந்து இப்ப நீங்க என்ன பண்றோம் நம்ம எல்லாருக்கும் அதான் தேவை இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமா சொல்லுங்க விஞ்ஞான பூர்வமா சொல்லுங்க விஞ்ஞான பூர்வமா என்ன சொல்ல முடியும் அவங்களே விஞ்ஞான பண்ணிட்டாங்க யாரு நாசாவே நாசா என்ன சொல்றாங்க இன்னைக்கு அந்த வந்து அந்த பாலம் அமைக்கப்பட்ட பாலம் வந்து மனிதன் ஏற்படுத்திய பாலம் உண்மையா இல்லையா அப்ப வால்மீகியோ அல்லது நாரத முனிவரோ அல்லது கம்பனோ அந்த பாலத்தை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு கவிதை எழுதினாங்களா நான் கேக்குற கேள்வி புரியுதா இன்னைக்கு பாலம் ஆல்ரெடி இருந்தது பாலத்தில் நடந்த விஷயத்தை அவன் வரலாறா சொல்றாங்க நம்ம கதையை கவிதையாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும் அந்த பாலத்தை போய் இவன் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு ஆமாம் இந்த பாலம் இருக்குது அப்போ ராமர்னு ஒரு புனையப்பட்ட கதையை உருவாக்குவோன்னு உருவாக்குறாங்களா அப்படி உருவாக்கல ஏன்னா அது நடந்த கதை நாசாவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ வருடங்களுக்கு முன்னாடி இந்த பாலம் கட்டப்பட்டு இருக்கலாம் எப்படி கட்டப்பட்டு இருக்கலாம் ஏன்னா எப்பொழுதுமே அறிவியல் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை உண்மையாக சொல்லவே தெரியாது அறிவியலுக்கு அறிவியலுடைய வேலையே எல்லாம் இருக்கலாம் இருக்கக்கூடும் இருப்பதாக அறியப்படுகிறது இப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்போ அந்த அறிவியல் பூர்வமான விஷயம் என்ன சொல்வது அந்த பாலம் கட்டப்பட்டது மனிதனால் ஏற்படுத்தப்பட்டது இவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் அங்கேயும் பார்க்குறோம் இலங்கைக்கு போனீங்கன்னா இன்னைக்கு எல்லா எக்கச்சக்கமான அங்கேயும் காட்டுறாங்க இலங்கையில் போனீங்கன்னா தெரியும் சீத்தாலியான்ற ஒரு கோயில் இருக்குது அங்கே வந்து மிகப்பெரிய விஷயங்கள் என்ன நடந்ததோ அதெல்லாம் காட்டப்படுது அப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு அதை எடுத்துப்போம் நம்ம வந்து இங்கேருந்து இலங்கைக்கு இப்போ எப்படி போக முடியும் அன்னைக்கு வந்து ஹனுமார் பறந்து போனார்னு சொல்கிறோம் இன்றைக்கி வந்து அவங்களாம் பாலம் விட்டு போனாங்க நம்ம வந்து இன்னைக்கு கப்பல் மூலியமாக போகிறோம் ஃப்ளைட்டில் போகிறோம் எப்படி வந்து வால்மீகியும் கம்மனும் வந்து அந்த இலங்கைக்கு போய் அந்த பார்த்துட்டு அப்புறம் கதை எழுதுனாங்களா நடந்த விஷயங்களை வரலாற்று சிந்தனைகளை வரலாற்று செயல்களை அவங்க வந்து பதிவு செஞ்சாங்க கதையாக கற்பனையாக ஒரு கவிதை நகத்தோட பண்ணாங்க ஒரு அரசியல் வட்டாரத்துல பேசப்பட்ட ஒரு விஷயமும் கூட இங்க இருக்கிற இப்ப இருக்கிற ஒரு கலாச்சாரமாக இருக்கட்டும் இல்ல சித்தாந்தமாக இருக்கட்டும் முன்னோடியே ராமன் தான் அப்படின்னு ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசியிருந்தார் சோ நீங்க அதை பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன் அதாவது இங்க இப்ப இருக்கிற ஆட்சிக்கு சொல்றேன் நடந்துட்டு இருக்கிற ஆட்சிக்கு முன்னோடி ராமன் தான் அந்த மாதிரி ஒரு மீனிங் அந்த மாதிரி கன்வே ஆகிற மாதிரி அந்த விஷயம் இருந்தது அது மாதிரிதான் இருக்கா இல்ல உண்மைதானே உண்மைதான் நம்ம நீங்க அந்த முன்னாடி கேள்விக்கு என்ன சொன்ன ராமருடைய கல்யாண குணங்களை பற்றி நாம் பேசணும் ராமருடைய கல்யாண குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் ராமன் என்ன பண்ணார் நமக்கு வாழ்க்கை எப்படி வாழணும்னு காட்டுறதுக்காக வந்தார் கடவுள் வரதே என்ன அப்படின்னா நம்ம எப்படி வாழணும்னு தான் வரார் அப்போ அவர் வந்ததே என்ன நான் வாழ்க்கை எப்படி வாழணும் ஏகபத்திரி விரதம் எப்படி இருக்கணும் ஒரே ஒரு மனைவியை எப்படி பாதுகாக்க வேண்டும் எப்படி வாழ வேண்டும் எப்படி நேர்மையாக இருக்கணும் நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப நான் வந்து சுயநலம் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொன்னீங்க சுயநலம்ன்றது என்ன என்னுடைய குழந்தைகள் என்னுடைய மனைவி என்னுடைய உறவினர் என்னுடைய சமுதாயம் என்னுடைய ஜாதி அப்படின்ற வாழ்வுதான் சுயநலம்னு சொன்னோம் அப்படின்னா அது இல்லாமலும் எப்படி வாழ்வதுன்றதை எடுத்து காட்டினாரே ராமர் எடுத்து காட்டினாரா இல்லையா அதையும் எடுத்துக்காட்டினார் அப்ப எல்லாமே ராமருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழணும்ன்ற எடுத்துக்காட்டினா இருந்தது அதனாலதான் இன்னைக்கு சொல்லுவோம் ராமராஜ்யம்னு சொல்றோம் ராமராஜ்யம்னா என்ன நிறைய பேருக்கு அதுவே தெரியாது ராமராஜ்யம்ன்றது என்ன ராமராஜ்யம்ன்றது என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு ராமர் காட்டிலிருந்து அயோத்தியாவுக்கு வந்தார் அயோத்தியாவுக்கு என்னாச்சு முதல்ல கேட்ட கேள்வி அதுதான் இன்னைக்கு ஏதாவது அரசன் பண்ணுறாங்களா அப்படி இன்னைக்கு பண்ணக்கூடிய அமைச்சர்கள் கேட்பாங்களா அப்படி என்ன கேட்டார் முதல் கேள்வி வரதிட்ட என்னுடைய நம்முடைய நாட்டில் அயோத்தியாவில் எல்லாம் எப்படி இன்பமாக வாழ்கிறார்களா யாரு இன்பமாக வாழ்கிறார்களா மனிதர்கள் விலங்குகள் தாவரங்கள் மரங்கள் செடிகொடிகள் அப்போ ராமராஜ்யம்ன்றது என்ன வெறுனை வந்து தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசக்கூடிய நபர் அல்ல இந்தியாவில் பிறந்து இந்தி மொழி பேசக்கூடிய நபர் அல்ல இந்தியாவில் வாழக்கூடிய இந்திய குடியுரிமை பெற்ற நபர்களுக்கு மட்டும்தான் இந்த நாடு இல்லைன்றது இல்லை இங்கே இருக்கக்கூடிய நாய் இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் செடிகுடிகளை கூட பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது அரசனிடம் இருக்கு அதுதான் ராமராஜ்யம் ராமராஜ்யம்ன்றது அனைத்து உயிர்வாளிகளும் செம்மையாக ரொம்ப சீர்திருத்தமாக என்று மேற்பார்வை தான் அரசனுடைய வேலை ரொம்ப நேரமா நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்கோம் இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் அது வரைக்கும் இப்போ நீங்க சொன்ன கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்மளுடைய நேர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுட்டு இந்த இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம் நன்றி கிருஷ்ணா